அபீஸ் அணி அபீஸ் அவர்களை உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஐயா இல்லை.
அபீஸ், மிஸ்டர் அபீஸ்,
மைக் ஆன்ல இருக்கு, வீடியோ தான் ஓடாது.
ஆ சரி.
பள்ளிவாசலின் கார்னர் அபீஸ். ஆ, மஞ்சுவலை உங்களுக்கு உங்களுக்கு அடுத்த
அதான் யாரு யாரு
எஸ் என் பள்ளிவாசல் களந்தை துர்கா.
யாரு இவன் அதுதான் அங்க பொரிய வச்சுட்டு நின்னான். காமில அண்ணன் காமில நான் தான் உதவ வேண்டியது இருக்கும் பார்த்துக்கங்க.
அந்த சேர்ல ஒரு எல்லோ
எஸ் என் பள்ளிவாசல் களந்தை துர்கா தங்களை தானே தயார்படுத்திக் கொள்ள வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
டேஸ்ட் இல்லாம டேஸ்ட் இல்லாம தான்
காமராஜர் நகர்.
யாருல சோக்கரு
நீ
அதற்கு அடுத்தபடியாக மஞ்சுவலை காமராஜ் நகர் விசஸ் மணிமுத்தார்குளம்.
சேர்ல உட்காந்துருக்காங்க.
மஞ்சுவலை காமராஜ் நகர் விசஸ் மணிமுத்தார்குளம் உடனடியாக தயார்படுத்திக் கொள்ளும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ரெண்டு ரெண்டு
நேரம் போதாத காரணத்தினால் எங்களுக்கு கொஞ்சம் ஒப்பீனியன் கொடுங்க.
ரெண்டு பேர் சேர்ல உட்காந்துருக்காங்க.
அதில் ஒரு இது எல்லோ கலர்.
எல்லோ கலரா?
ஏழு எங்க இல்லை, அது இல்லை, அது அந்த கிடையாது.
பச்சை கலர்னால கலரு தெரியலையோ. சை அந்த அதான் தெரியல.
அது கை நீட்டது.
நான் இந்த அன்னைக்கு charge போட்டாலும் நினைக்கிறேன்.
Raid from Idaiyankulam number ten
அதான் ஐயோ ஃபோன் வாங்கிட்டாலும் பார்த்தேன்.
Anandraj தண்ணி தாங்க,
இல்ல நீ நின்ன நீ நின்னல
இங்க இல்லை இல்லை, என் டேஸ்ட் அப்படி இருக்குன்னு நினச்சிக்கல. தம்பி டேஸ்ட் அப்படி நினச்சிட்டேன்.
நான் அப்படிதான் நினைச்சேன்.
கொஞ்சம் நிறைய ஊத்திட்டு வாங்க.
அபீஸ் எங்க இருந்தாலும் ஆடுகளத்துக்கு வரும்.
நம்பிக்கை நட்சத்திரம் அபீஸ் உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அது அதுக்கு மேல இருக்கு.
அபீஸ்
சை
இதோ வந்துவிட்டார்.
வாந்தி இருக்குப்பா. வாந்தி மாத்திரை ஏதாட்டும் இருந்தா எடுத்துட்டு அளவு ஒமட்டுது மாதிரி எப்படி சப்பல சலப்பலன்னு
உங்க உங்க அளவுக்குலாம் வர முடியாது. ஸ்கூலு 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 ஆறாப்புல இருந்து மேலே ஒருத்தருக்கு, அது கீழே. ஆனா நீனும் செல்ட்ட ஏதோ ராக்கெட்லாம் விட்டுலாம் மூணாம் கிளாஸ்லயே.
புலம்படி
எதுக்கு செல்ட்ட வந்து ஏதோ லவ் லெட்டர் எழுதி எவக்கோ ராக்கெட்டுன்னு விட்டுட்டானா.
சொல்லிட்டு எனக்கு மூணாம் கிளாஸ்ல தெரியவே தெரியாதுல.
எஸ் என் பள்ளிவாசல் களந்தை துர்கா
அப்படியா?
அவன் வேற கிளாஸ், நான் வேற கிளாஸ்.
உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எப்படி உருட்டிட்டான் பாரு.
எஸ் என் பள்ளிவாசல் களந்தை துர்கா உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
இல்லை மூணு டீ ஆர்டர் போடு. டீ
அழு
என்ன டீ வருமான அண்ணா, டீ வேணுமுண்ணா. கேப்டன் ரஞ்சித் உடனடியாக டீ கொண்டு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்கிட்டே போலையா? எடுத்துட்டு வந்தாமல. அதான் கேட்கேன் எத்தனை மணிக்கு.
களந்தை துர்கா எஸ் என் பள்ளிவாசல்.
ஒன்று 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 ஏழு நான் ஏதோ வந்து பேய் பிடிச்ச மாதிரி முடிய உரிச்சு நினைச்சிட்டு இருந்தேன்.
உனக்கு என்ன தெரியும்? சும்மா இல்லை.
உனக்கு எதுக்கு எழுபத்தி ரெண்டு கேட்குற?
போனஸ் பாயிண்ட் இடையன்குளம் அணியினருக்கு போனஸ் பாயிண்ட்.
ஏமா இப்படி இருக்கியே? ஒரு பிள்ளைக்கு நே- உண்மை இருங்களே.
நான் இப்போ நான் அவளை லவ் பண்ணேன்.
ஒரு பிள்ளை ஏன்னா உண்மை இருக்கணும்.
அது ஒன்று நீ சொல்றது நான் அவளை லவ் பண்ணேன்.
ஆ, அது ந- அந்த நினைப்பே உனக்கு வரக்கூடாது.
நான் இப்போ எதுவுமே பண்ணல. நான் சும்மா இவன் யாரில் இவன் தூர ஓட
உனக்கு வந்து அந்த நெ- நீ என்ன சொன்ன இப்போ இங்க ஒன்று ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு.
சாரி,
அப்படி
அந்த நினைப்பே வரக்கூடாது உனக்கு மனசுக்குள்ள.
Manimutharkulam versus S N Pallivasal. ஒரு சிறிய மாற்றம்.
சைட்டு சைட்டு ஒன்றும் அடிக்க கூடாது.
ஆட்டத்தை மாற்றி அமைக்கும் உரிமை கமிட்டிக்கு உண்டு.
ஆமா, அதுக்குள்ள அடிக்க கூடாது.
சரி சரி.
அதுதான் வாழ் இருக்கல்ல. வீடியோ காலில் பேசணுமா, நேரில் பார்த்தோமா, சைட்டு அடிக்கணும்னு கேட்கணும்.
இப்படி இருந்தால் கடைசி வரைக்கும் ஒன்றே தான் ஒன்றே தான் இருக்க முடியும்.
ஆமா, பண்ணா ஒரே பிள்ளை பண்ணணும். ஒ- ஒரு பிள்ளையா
ஒரு மொட்டை பையன் இல்லையா?
நீ இப்போ அந்த பிள்ளை ஒன்று லவ் பண்ற, நீ அந்த பிள்ளைய லவ் பண்ற, நீ மொட்டை பிள்ளை அப்புறம் எதுக்கு நீ எழுபத்தி ரெண்டு பேரை தேடுதா அப்படின்னு கேட்க.
எஸ் என் Pallivasal Manimutharkulam உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
எடி, ஒரு அண்ணன் வந்து ஒரு நல்ல விஷயத்துல அதுக்குண்டு ஏ அவளையும் வச்சுட்டு இவளையும் வச்சுக்கிட்டு சொல்ல முடியுமா?
மஞ்சுவலை காமராஜ் நகர் வெர்சஸ் களந்தை துர்கா.
அது எப்படி நான் வைப்பேன் லூசால தூர போட.
நீ அந்த மாதிரி தானே
அதான் என்ன பேச்சு பேசுத சொல்ல.
கேமரால சொல்லிட்டு போயிரு. இப்போ ரெக்கார்ட் ஆகும் நீ பேசுறத.
அது பரவாயில்ல, ரெக்கார்ட் ஆகணும் ஆகட்டும்.
இப்போ ரெக்கார்ட் ஆகும்.
நான் இப்போ என்ன பேசினேன் அப்படி?
இப்போ என்ன சொன்ன? பார்க்க தப்பு இல்லை.
Manimutharkulam versus S N Pallivasal
நான் அப்படி சொல்லவே இல்லையே.
என்ன இப்போ நான் வீடியோ தான் இருக்கு, அது ஆதாரம்
தங்களை தானே தயார்படுத்திக் கொண்டு ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஆ எடுல எடுல லூசு மாதிரி அதான் போட்டு வாங்கிட்டு இருக்காங்க. ஏதோ நம்மகிட்ட ஏதோ பெரிய நான் சொல்லுதேன், ஓப்பன் சொல்லுதேன், நான் எவ்வளோ பார்க்க மாட்டேனே.
அப்படியா? அப்ப இப்போ தான் ஏதோ மஞ்சள் கலரு பச்சை கலரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருந்த.
நீ தானே சொல்லிட்டு இருக்க.
நான் மஞ்சள் கலர்ல என்னதோ வருமா பின்னாடிலன்னு நினைச்சேன். நீ அந்த அந்த ஆ, பின்னாடி அந்த ப- பச்சை கலர்ல வருமோ?
ஏய் அப்பா பீ. ஆமாம், என்ன பிரச்சனை?
அப்படியா? அப்ப நீ செடி கொடி எதுவும்
Time up over.
உங்கள் அப்பா அப்போ உங்க அப்போ உங்கள் அப்பா பீ தின்பாரு.
ஏலி
குடுமி பீ தின்னா தூக்கி அப்படியே போடுவாரு.
சோத்தத்தினால மஞ்சள் கலர்ல பிள்ளை வரும்.
இல்லையா? அப்படிலாம் இல்லையா?
அப்ப எப்படி வரும்? எல்லாம் பேச்ச விடாம எல்லாம் ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கேன். இவன் சாப்பிட்டு கொஞ்சம் பாத்துக்கலாம்.
Manimutharkulam அணியினர் விரைவில் ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
பாயிண்ட் தின்னுட்டே தெரியல இவனை பார்க்க.
Manimutharkulam versus S N Pallivasal இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. One point Idaiyankulam. Third raid, do or die, do or die.
அஞ்சு ஒன்று இடையோளம் அஞ்சு.
Idaiyankulam ஐந்து வெற்றி புள்ளிகளையும்
அது எத்தனை
இது எந்த இது எந்த ஊரு?
புதுப்பேட்டை ஒரு வெற்றி புள்ளிகளையும் இடையன்குளம் ஆறு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளன. இடையன்குளம் ஆறு, புதுப்பேட்டை ஒன்று.
முகம் மட்டும் இருக்கணும்.
புள்ளிகளின் வித்தியாசமும் ஐந்து.
இல்லை, ரெண்டுமே
நீ தான் அடிச்ச.
நான் எங்க அடிச்சேன்? நமக்கு என்னைக்கு அடிச்சோம்? நம்ம அந்த பழக்கமே கிடையாது. வந்துட்டு
Five point all out. Three plus two five point Idaiyankulam அணியினருக்கு. Idaiyankulam பதினோரு வெற்றி புள்ளிகளையும் புதுப்பேட்டை ஒரு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். புள்ளிகளின் வித்தியாசமும் பத்து. எஸ் என் பள்ளிவாசல் மணிமுத்தார்குளம் உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
என்ன வந்து
மஞ்சுவலை காமராஜ் நகர் களந்தை துர்கா அதற்கு அடுத்த போட்டியாக
நீ வாய்ப்பு இந்த நான் வாய்ப்பு சப்புன்னு பயங்கர லெஃப்ட் கை பவர் தான், சப்புன்னு
தங்களை தானே தயார்படுத்திக் கொள்ளுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
நான் என் பைக்கில் ஒரு ரவுண்டு போயிட்டு வரேன்.
விட்டுருவேன்.
Raid from Pudhupettai.
Bike அங்கே தானே நிக்கி.
அதான் கேட்கேன்.
இது இருக்காது.
ஆனந்த் ஆனந்த்
மேனேஜர் பைக்கு தாயா அதானே கேட்கன்னு சொன்னேன்.
அம்மா எதுக்கு கேட்கா?
சரியான பிடி.
நான் இப்போ அதுக்கு போட்டோ எடுக்க
எதுக்கு கேட்பாங்க? சும்மா ஓட்டைக்கு தான் கேட்பாங்க.
Each one point, each one
ஓட்டைக்கு தானே கேட்காங்க.
விடியட்டும் விடியட்டும்,
point. நடுவரின் தீர்ப்பு இறுதியானது, அதுவே உறுதியானது. Each one point.
கொஞ்சம் வெளிச்சம் ஆகட்டும்.
லேஸ் வாங்கணுமா எப்படி?
ஆ லேசாண்டா இப்போ பூரி வரும்.
லேஸ் வாங்கணும். ஏதாவது சின்ன பையனை கூப்பிட்டு போகிறோம்ல என் கூட. ஆ வாங்கிட்டு வரேன்.
பூரியா பொங்கல்
நீ வீடியோ ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவ.
பூரி
Four.
பூரி நான் பூரிக்கு வந்தவொடனே
Idaiyankulam பனிரெண்டு வெற்றி புள்ளிகளையும் சி கே எம் புதுப்பேட்டை இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
பூரி தான் வந்துப்பா.
நான் செத்த தோத்து செத்த
புள்ளிகளின் வித்தியாசம் பத்து. ஜேர்சி நம்பரும் பத்து, புள்ளிகளின் வித்தியாசமும் பத்து.
ஏழு எத்தனை மணிக்கு வரும் பூரி? ஒரு ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு உள்ள கொண்டு வந்துடுவேன்.
Three three point three point three point three point.
ஆறு மணிக்கு உள்ள வந்தா
Idaiyankulam அணியினருக்கு சூப்பர் ரைடு.
அடுத்து ஒரு மேட்ச் நடத்துங்க உங்க ஊர்ல. பணம் தான் நிறைய வச்சிருக்கீங்க, அவ்வளோ பேரும் வந்துட்டு நடத்துங்க வரிசையா. நான் அடுத்த ஒரு டீம் கொண்டாடுறேன், பிரைஸ்ல கொண்டு வந்து.
S N Pallivasal Manimuthar உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. Side change. Captain Vel Sriram இன்னும் தடுமாறி கொண்டே இருக்கிறார். நீங்கள் போய் ஆடுங்க. போன வருஷம் ஒரு ரைடில் மூன்று point.
என்ன
Idaiyankulam raid number ten.
அவன் நான் இன்னும் ஸ்டோரி போடலையே.
நான் போட்டது இன்னும் எடுத்து வைக்கல. சரி நீ எடுத்து வைக்காம இருக்கட்டும். அதை அப்லோட் பண்ணி பாருல.
S N Pallivasal Manimuthar
வாடகரில் இன்னைக்கு ஒரு குளம் கிடக்கும்.
வீட்டுக்கு போ, உள்ள இருப்பான், முட்டை அடிச்சிருக்கு. இவன் இவன் ஃபோட்டோ எனக்கு அனுப்பேன். இவன் இதை எனக்கும் மென்ஷன் பண்ணு.
ஸ்ரீராம் உங்களை அம்பையர் கொடுத்தாங்க. டீ டீ வேண்டுவாங்க, தூக்கம் வருது.
ஏழு அப்பமே வேற ப்ரொஃபைல் இருந்த மாதிரி இருந்து.
அம்மா
ஆஹா மாத்தி இருந்தல.
தலவாணி வைத்து தூங்கி எழு.
இங்க பாரு, இதுல வேற தெரியும்.
ஆமா ஆமா ஆமா.
மேட்டுக்குளம் இடையன்குளம்
அன்னைக்கு இதே மாதிரி தான் மாத்தி வச்சிருந்தான். இந்த இதுல ஒரு மாதிரி கருப்பு கலர் இருந்ததுல அது மாதிரி.
இடையன்குளம் பதினஞ்சு வெற்றி புள்ளிகளையும் புதுப்பேட்டை இரண்டு வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர். பதினைந்து இரண்டு.
ரெண்டு சரி பாவம்
போடுது.
நம்ம இதில் புண்ணியத்தில் இருந்துட்டு போயிட்டேன்.
ஆமா, நம்ம புண்ணியத்துல ஒரு லைக் போட்டு விடணும். பாவம் பத்தியில ஐடி கார்டை தூக்கி வைக்காம நம்ம சட்டை தூக்கி வைக்காம
நம்மளே
நம்ம குடிச்சு போட்டாங்க.
நீ கா பாதியில பாதியில காலையில ஊருக்கு
ஒன்னா இரண்டா? Bonus plus two point. Super raid. Third raid. Do or die. Third raid. செய் அல்லது செத்து மடி. ஆ, ஆமா, கடைசி ஸ்கோர் போட்டோம்னா அடிக்கடிக்க வருவாங்க.
ஏல வீடு இங்க எடுக்கணும், அங்க இல்ல, இங்க எடு.
One point Idaiyankulam. One point Idaiyankulam. கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். எஸ் என் பள்ளிவாசல் மணிமுத்தார்குளம் உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இது உங்களுக்கு இறுதி அழைப்பு. லைன் நம்பர் கிருஷ்ணா மற்றும் ரகு அவர்களுக்கு மிக்க நன்றி.
காலையில இந்த அஞ்சு மணிக்கு தான் பனி அடிக்கும். அதுல மாட்டிக்கிட்டோம்னா தான்
டீ டீ வாங்கிட்டு வாங்க Ramu.
இல்லைன்னா சளி பிடிக்கும்.
Time out for Idaiyankulam. Score
Collaboration பண்ணுவேன், எல்லாம் எடுத்து எடுத்து வைக்கணும்.
Idaiyankulam பதினாறு வெற்றி புள்ளிகளையும் புதுப்பேட்டை ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
அந்த போஸ்ட்டை வேட்டியை கட்டிட்டு
புள்ளிகளின் வித்தியாசமோ
லேப்டாப்லாம் வரல.
last four minutes of the play.
உன் கேமரா கூட மெமரி கார்டை வந்துட்டு கடன் வாங்கி தரேன்.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
பிடிப்பட்டார்.
நான் ஆட மட்டும் போட்டோ எடுக்கணும். பிச்சு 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 Banner பாரு, பேனர் வெளுத்தாச்சு.
Right from Idaiyankulam. டீ வாங்க ஆள் இருக்கு, கவலைப்படாதுங்க.
நம்ம தான் திருவிழாக்கு அடுத்த அடுத்த மாசம் கோயில் கூட.
அடுத்த மாசம்
நாளான்னைக்கு திருவிழா, நாளைக்கு
திருவிழான்னா என்னதுல?
என்ன குதிரைட்டு இருக்காங்க?
திருவிழான்னா வாகனம் தூக்காங்களா? என்ன திறந்து போட்டு உட்காந்துருக்கேன்.
ஐயோ மாமா, அவன் சேவ்லாம் பண்ணி வச்சிருக்கான். பிடிச்சி பிடிச்சி
சும்மா வலிக்கல.
S N Pallivasal Manimutharkulam.
கேமராலாம் ஆடுது சும்மா சும்மா இருக்கு.
Idaiyankulam பதினேழு வெற்றி புள்ளிகளையும்
எவ்வளோ இருக்கு?
இடையன்குளம் பதினெட்டு வெற்றி புள்ளிகளையும் புதுப்பேட்டை ஐந்து வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
மொத்தமா ஆடுது சும்மா.
பதினைந்து third raid, do or die, do or die. கடைசி three minutes of the play.
வாய்ப்பு
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
ஒரு பத்து நாள் வேலைக்கு போயாச்சு.
பத்து நாள் வேலைக்கு போகணும். எனக்கு அதே வேற.
தப்பு தப்பா நினைக்காது.
கடைசி மூன்று நிமிட ஆட்டம்.
எனக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா மட்டும் தாங்க.
எனக்கு நீ இப்போ ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா தாயேன்.
மூவாயிரம் ரூபா ஐயாயிரம்
இவன்ட்டா தான் கேட்க, ரெண்டாயிரம் ரூபா தாங்க இந்த தர மாட்டேன். ஆ தோப்பூர் ஃபேமிலியே வந்தால் பெரிய ஃபேமிலியே
யார்கிட்டயா வாங்கி தருவான்.
எஸ் என் பள்ளிவாசல் புதுப்பேட்டை
வந்தான்.
பெரிய ஆள் பிள்ளையா.
வயல் வயக்காடு மட்டுமே ஒரு பத்து ஏக்கர் கிடக்கு.
மணிமுத்தார்குளம் உள்ளே வரவும்.
ஏ
உள்ளூர் ஆட்டக்காரர்கள் பார்க்க மாட்டோம்.
ஆ சட்டு வாழை வருஷம் வருஷம் பத்தாயிரம் வாழை போடுதாவ, சும்மா கிடையாது.
கமிட்டிக்கு கொடுக்கிற பொறுப்பு கரெக்டாக செயல்படும்.
பத்தாயிரம் ரூபாயா?
பத்தாயிரம் வாழை. ஆ ஒரு செருப்பு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்னா அவன் எவ்வளோ பெரிய ஆளாக இருப்பான். ட்ரௌசர்லாம் ஏதோ குவாலிட்டி வந்து எங்கே உள்ள ஏதோ துபாயிலேருந்து இறக்குமதி செஞ்சது அப்படி இல்லை.
Bonus point Pudupettai one three point three bonus.
ஆளு ஜோக்கா இருக்கான்ல, அதான் எல்லா பிள்ளைகளும் மயக்கிருக்கான்.
Okay,
ஹேண்ட்ஸமாக இருக்கான் பார்த்தியா?
one point Pudupettai.
Hair style பார்த்தியா?
ஒரு பாயிண்ட்
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஹேர் ஸ்டைல்லாம் ஒரு என்னது
Last minute of the play. S N Pallivasal Manimutharkulam உடனடியாக ஆடுகளம் வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. S N Pallivasal Manimutharkulam.
ஸ்கூலுக்கு போய் அடிச்சு பத்தி விட்டுட்டாராம் முடி.
யாருக்கு? எதுக்கு?
ஸ்டைலு கட்டிட்டு கவர்
முடி
கேப்டன் ரஞ்சித், உங்கள் அணியை உடனடியாக ஆடுகளம் கொண்டு வரும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதுவே உங்களுக்கு இறுதி அழைப்பு. One point Pudupettai.
சப்புள்
ஒரு பாயிண்ட் போடு.
எதுக்கு இருக்கா?
ஆமா, புதுப்பேட்டை ஒரு வெற்றி புள்ளி.
கொஞ்சம் தெம்பு இருந்தா இந்த மாதிரி முடி வெட்டி ஸ்கூலுக்கு போகலாம்.
நான் போயிருவேன். அட திரும்பி விட்டதுல வர.
இடையன்குளம் இருபத்தி ஓரு வெற்றி புள்ளிகளையும் புதுப்பேட்டை ஒன்பது வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
கேளு, திரும்ப அனுப்ப மாட்டாரு உன்னை.
ஒன்பது இருபத்தி ஒன்று.
இவர் ஏற்கனவே ஒரு கேஸா,
விடுங்க விடுங்க.
கேஸுக்கு மேல கேஸா.
Match over. S N Pallivasal Manimutharkulam வாரீங்களா வரலையா? இருக்கீங்களா இல்லையா?